இன்றைய Serial Review and Analysis ஆனது 15ஆம் 16ஆம் திகதிகள் அடங்கலாக உள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். பதின்மரின் கல்யாணமானது அனைவரின் சந்தோஷத்துடனும் எதிர்பார்ப்புகளுடனும் இருக்கும் அந்த கடைசி வினாடியில் ஒரு குரல் அனைவரின் சந்தோஷத்தினை கெடுத்தது. எதிரியினால் வயது குறைந்த ஒரு ஜோடி உள்நுழைக்கப்பட்டது. காசுக்காக தங்களின் சுயநலத்திற்காக அனைவருடைய சந்தோஷத்தினை அழித்து வாழ்வதனை தொழிலாக கொண்ட வர்க்கத்தினைக் கொண்டவர்கள் இந்த ஜோடிகள். இதனில் வசதி குறைந்தவர்கள் குறிவைக்கப்பட்டுள்ளனர். பணம் அவர்களின் பலவீனமாக எடுக்கப்பட்டது. ஆனால் அரசிடம் கூலி வாங்கும் பொலிஸ் அதிகாரியின் லஞ்சத்திற்கு துணை போன செய்கையானது எந்த பகுதியில் சேர்க்கப்படும்? சிபியும் Tamil உம் ஒன்றிணைந்து ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருந்த ஜோடியினை கண்டுபிடித்து கல்யாண வீட்டிற்கு அழைத்து வந்தனர். இதன் பின்னணியில் எப்பவும் இருக்கும் குறிஞ்சிநாதனின் வாலாக ஆடுகின்றான் கணேசன். தொடர்ந்து மன்னிப்பு வழங்கும் Tamil. சிபியின் தொடரும் ஏமாற்றும் படலம். அவுட்டிங்குக்கு வற்புறுத்தும் சிபி. தனது வலையினில் சிக்க வைக்க தொடர்ந்து முயற்சியில் சிபி. கணேசனிடம் உண்மையே கூறும் சிபி. அதில் பெருமிதம் கொள்ளும் கணேசன். சிபியினை நம்பி போகும் Tamil. அது மட்டுமில்லாமல் Tamil உக்கும் சிபியின் மேலே ஒருவித உணர்வுகள் உதயமாகின்றன. இது சிபியின் மேலுள்ள காதலா இருக்கலாம். ஆனால் அவுட்டிங் படிப்பிக்கப் போகும் பாடத்தினை மறக்க முடியாமல் தவிக்கப் போகும் சிபி. இந்த அவுட்டிங் நல்ல விதமாக உண்மையான காதலின் கனவுகளின் ஆரம்பமாக இருந்தால் சிபிக்கு நல்லது. இல்லாவிட்டால் Tamil இனை ஏமாற்றும் ட்ரிப்பாக இருந்தால் அது சிபிக்கு நரகத்தின் வாசலை காட்டுவாள் Tamil. ஆனால் சிபியின் இந்த அவுட்டிங்கானது ஒரு பெரிய மாற்றத்தினை ஏற்படுத்தும். அதனால் சிபியின் மனமாற்றம் அங்கு தெரியும். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. வசதி படைத்தவர்கள் வசதியில் குறைந்தவர்களை குறிவைப்பது இயற்கையாகவே உள்ள விஷயம். இந்த இயற்கை தத்துவத்தினை அனைவரும் எல்லாவற்றிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படியான ஒன்றினைத்தான் குறிஞ்சிநாதன் கையில் எடுத்தான். அவன் தெரிவு செய்த ஜோடியில் 2 பாயிண்ட்ஸ்கள் உள்ளன. ஒன்று வயதில் குறைந்த பெண், இரண்டாவது பண வசதியில் குறைந்த நிலைமை அவளுக்கு. இந்த தெரிவில் அடுத்தது ஒரு அரச பதவியில் இருக்கும் பணத்தினை வாங்குவது மட்டுமில்லாமல் கெத்தாகவும் ஒரு சூடு சொரணை இல்லாத ஒரு போலீஸ் அதிகாரி. ஏனென்றால் போட்ட திட்டம் சொதப்பினால் ஒருவிதமான குற்ற உணர்வும் இல்லாமல் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அடுத்த கணமே இடத்தினை விட்டு வெளிவரக்கூடியவனாகவும் உயரதிகாரிகளின் திட்டுக்களை சர்க்கரையாக மென்று விழுங்கக்கூடியவனாகவும் உள்ள ஒருவன்.
இவன்தான் முதல் போட்டவர்களை நம்பி கெத்தாக கல்யாண மண்டபத்தினுள் வந்து கல்யாணத்தினை நிற்பாட்டினான். அத்தனை புதுமண ஜோடிகளின் கனவுகளும் கலைக்கப்பட்டன. ஆனால் ஒரு மணி நேரத்தில் உங்கள் சந்தோஷம் உங்களுக்கு வரும், கொஞ்சம் பொறுங்கள் என்று சிபியினை கூட்டிக் கொண்டு வெளியேறினாள் Tamil. இந்த முறை ஒழுங்குபடுத்தப்பட்ட கல்யாண நிகழ்வில் கொடுக்கும் நகையினில் தில்லுமுள்ளு செய்யப்பட்டது. அதனை துல்லியமாக முறியடித்தாள் Tamil. எதிரியாகவும் துரோகியாகவும் வீட்டினுள்ளே கணேசனின் அழுக்குப்படிந்த குணங்களும் நடவடிக்கைகளும் இருக்கையிலே என்னென்று நல்ல விஷயங்களை சந்தோஷமாகச் செய்ய முடியும்? கண்ணும் கருத்துமாயிருந்தாள் Tamil. காவல் தெய்வமாயிருந்து காத்து நின்றாள் ஜனாமாவையும் குடும்பத்தினையும். ஜனாமாவின் அன்பிலேயும் நேர்மையிலேயும் அடிமைப்பட்ட Tamil இப்போது ஜனாமா தனது பாட்டி என்றதும் வாழ்க்கையிலே அவவை தடக்கிப் போக வைப்பாளா? ஜனாமாவுக்கு எதிராக எழுந்து வரும் சவால்களை தகடு பொடிகளாக்க மாட்டாளா? இப்படி ஜனாமாவின் எதிரிகளை பந்தாடும் தமிழிடம் எந்த எதிரிகள் போல சிபியும் அகப்பட்டு விடக்கூடாது. தெய்வம்தான் சிபியை காப்பாற்ற வேண்டும். சிபியின் தொடரும் ஆட்டம். தமிழை பழிவாங்கத் துடிக்கும் துள்ளிக்கொண்டிருக்கும் அவன் மனம். கணேசனின் அழைப்பை ஏற்று அருகில் சென்றான் சிபி. எதையும் நேராகவும் சுருக்கமாகவும் சுருக்காகவும் கதைப்பதும் கேட்பதும் சிபியின் வழக்கம். ஆனால் தமிழிடம் வலிந்து வலிந்து கதைக்கின்றானே என்று Tamil இன்னமும் கருத்தில் எடுக்கவில்லை. அவுட்டிங் போவதெல்லாம் விரும்பாத தமிழினை கஷ்டப்படுத்தி தமிழை இஷ்டப்பட வைத்தான் சிபி. எதெல்லாம் தமிழுக்கு பிடிக்காதோ அதனை எல்லாம் ஒவ்வொன்றாக தமிழிடம் திணிப்பான் சிபி. சிபியின் நோக்கம் தமிழை சந்தோஷமாகவும் தன் வாழ்க்கையின் துணைவியாகவும் ஏற்று வாழ்வதல்ல. மாறாக அவளை தனது காதல் வலையினில் சிக்க வைத்து அவளின் வாழ்க்கையினை சின்னாபின்னமாக்குவதுதான். இதனை தாங்க முடியாத Tamil தன்னை விட்டும் இந்த வீட்டை விட்டும் ஓடோடி விடுவாள் என்பதுதான் அவனின் மாஸ்டர் பிளான். வெளிநாட்டில் படித்தாலும் சிபி தன் நல்ல குணங்களை இப்போ பெட்டியினுள் போட்டு அடைத்து வைத்து விட்டான் தமிழினை பொறுத்தவரை. ஆனால் தமிழோ ஒரு பாவப்பட்ட ஜென்மம் என்று ஜனாமா சொன்னதினை மனதில் கொண்டாள். அத்துடன் அவள் ஒரு வஞ்சகம் இல்லாத உள்ளம் கொண்டவள், மாற்றானையும் மன்னிக்கும் மனம் படைத்தவள், எதிரிக்கும் எதிரியாய் நின்று பழிவாங்காமல் மன்னித்துவிடும் குணம் உள்ளவள். ஆனால் தன்னையே அழிக்க வரும் அசூர சக்தியினால் என்னை அழித்துவிட்டு போவென்று தலைகுனிந்து நிற்பாள் என்றான் நினைக்கின்றீர்கள்? அதற்கு வாய்ப்பே இல்லை. கெட்டவர்களை அழித்தொழிக்கும் அடையாளமே தெரியாது போக வைக்கும் ஆதிசக்தியின் அருள் பெற்றவள் அவள். அனைவருக்கும் தெரிந்தது தமிழ்தான் திரிகின்றாள் என்று. ஆனால் அவளை அணைத்து கொண்டு அந்த பராசக்தியும் அவளை காத்து கொண்டு திரிகிறதென்று தெரியாதல்லவா? இதெல்லாம் கெதியில் தெரிய வரும். அதாவது அவுட்டிங் போவோம் என்று தமிழுக்கு ஆபத்தினை ஏற்படுத்த நினைக்கும் சிபிக்கு பாடம் அங்கு படிப்பிக்கப்படும். இதனைத்தான் சிபி கணேசனுக்கு சொல்லிவிட்டு போவான். இப்போது தமிழுக்கு இரண்டு எதிரிகள். சிபி தன் திட்டத்தினை அமுல்படுத்த கணேசன் தான் ஒரு திட்டத்தினை தமிழுக்குச் செய்வான். அந்த பழியினை சிபியின் மேலே போடுவான். அப்போது சிக்குவான் சிபி.
இது இவ்வாறு இருக்க சிபியின் திட்டத்தில் Tamil ஐ கூட்டிக் கொண்டு போவதனைக் கண்ட கேடி சிபியின் நோக்கத்தினை உடனே ஜனாமாவிற்குச் சொல்லுவான். இதனால் ஜனாமா கோவப்படுவதுமல்லாமல் தனது ஆட்களை சிபியையும் Tamil ஐயும் தொடரும்படியாகவும் Tamil க்கு எந்த விதமான பிரச்சனைகள் வராமலும் அவதானித்து காப்பாற்ற வேண்டுமென்றும் பணித்துரைப்பா ஜனாமா. சிபி Tamil உடன் சென்று இருக்கும் இடத்தில் Tamil இன் நல்ல குணங்களைக் கண்டு வியந்து அவன் மனம் மாறி நல்ல விதமாக Tamil இனை மனதார ஏற்றுக்கொள்ளும் சமயம் தனது அடியாட்களுடன் போன கணேசன் இதனை அவதானித்துவிட்டு சிபி என்னவோ சொன்னான், தனக்கே பொய் சொல்லிவிட்டு Tamil உடன் உல்லாசமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கின்றாயா என்று தனது அடியாட்களை வைத்து இருவரையும் தாக்குவான். அப்போது இந்த திட்டம் தனதில்லை என்று உணர்வான் சிபி. ஆனால் அவனுக்கு Tamil ஐ இப்படி துன்புறுத்துவது சிபியின் நோக்கமல்லவே. எனவே இப்போது சிபி Tamil இன் பக்கம்தான் நிற்பான். இதனால் சிபிக்கு Tamil மேலே இன்னமும் அன்பும் காதலும் உருவாகும். இவை எனது எதிர்வு கூறல். உங்கள் மனங்கள் என்ன சொல்லுகின்றது? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisஇல் சந்திக்கின்றேன். வணக்கம்.